புஸ்தகத்தில் இருக்கின்ற வார்த்தையின்படியாக சுவிசேஷ பணிக்காக பிரயாசப்படுகிற நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் கனப்படுத்துவார். சூடான வாழைக்காய் பஜ்ஜி சுட சுட போட்டு கொண்டிருக்கிறாங்க. சூடான வாழைக்காய் பஜ்ஜி ஒரு பிளேட் 20 ரூபாய்க்கு, 30 ரூபாய்க்கு. சூடான வாழைக்காய் பஜ்ஜி.
வாங்க வாங்க. இன்னும் வாசல்ல உட்காந்துருக்க முன்னால. ஆமா, வாங்கிட்டேன்.
நவரடி திருச்சபையார் சூடாக பிரெட் ஆம்லெட் போட்டு அப்படியே சுட சுட கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பிரெட் ஆம்லெட்டை வாங்கி நீங்கள் சுவைத்து மகிழ அவங்களை அன்போடு அழைக்கின்றோம். காரிக்கோவில் திருச்சபையிலிருந்து திருச்சபையின் மக்கள் அச்சு முறுக்கு, கருப்பட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் வாங்கி திருச்சபையின் மக்களை உற்சாகப்படுத்த உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கரைச்சுத்துப்புதூர் வாலிப ஆண்கள் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன், நாட்டுக்கோழியில் உங்களுக்கு சூடாக போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாங்கி பயனடைந்துங்கள். சுவைத்து பார்க்க உங்கள் அன்போடு அழைக்கின்றோம். மிஷினரி பணிக்காக நாம் செலவு பண்ணுகின்ற ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு நிமிட நேரமும் அது வீணாய் போவதில்லை. பணித்தளங்களிலே ஆண்டவர் மகத்தான கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார். செலவு பண்ணுகின்ற நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நிறைவான நன்மைகளை கொடுத்து நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். குண்டல் திருச்சபையினர் முதல் ஸ்டாலில் இருக்காங்க. நீங்கள் தயவுசெய்து அவங்களையும் ஸ்டாலில் சென்று குலோப் ஜாம் எல்லாம் வாங்கி அவங்களை அன்போடு அழைக்கின்றோம்.